Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோட தான் வந்திருக்கேன். இறால் குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் பண்ணுறதும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? தாளிப்புக்கு கனமான பாத்திரத்தில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். சோம்பும் கடுகும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம்லாம் ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி சேர்க்க போகிறேன். அதனால தான் தாளிப்புக்கு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். காரம் பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் எல்லாம் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த அளவே நம்ம மெயின்டைன் பண்ணிக்க போகிறோம். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், குழந்தைங்களாம் சாப்பிட போகிறதுனால. கை நிறைய கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 3 தக்காளி, 4 வெங்காயம், கொஞ்சமாக கசகசா, இஞ்சி பூண்டு இதிலே சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கலர்லாம் மாறி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே 1 கிலோ அளவுக்கு இறாலுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சுருள சுருள வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா மஞ்சள் தூளை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க இறாலையும் சேர்த்துக்கலாம். இறால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து தண்ணியோடு சேர்த்துக்க போகிறேன். கேரட்லாம் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். காய்கறி வந்து நம்ம விருப்பம் தான், நமக்கு பிடிச்சமான காய்கறிலாம் ஆட் பண்ணிக்கலாம். குருமான்றதுனால நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா மூடி போட்டு 7லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான இறால் குருமா ரெடி ஆகிடும். இறால் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் வந்து 7லேருந்து 10 நிமிஷம் போதுமாக இருக்கும். நம்ம அதிகமாக குக் பண்ணோன்னா இறால் நல்லா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்பினீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.